ஸ்ரீ ராமபிரான் வாக்கு கொடுக்கிறார் சுக்ரீவனுக்கு, வாலியை கொன்று உனக்கு ராஜ்யத்தை அளிக்கிறேன், உன்னுடைய பாரியையான ரூமையோட சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு. இந்த வாக்குக்கு இணங்க சுக்ரீவன் என்ன பண்ணுறான், கூப்பிடுறான் வாலியை போருக்கு கூப்பிடுறான். வாலி போருக்கு வரான். முதல் போரில் நல்லா அடி வாங்குறான் சுக்ரீவன். உயிர் பழைச்சா போருன்னு தப்பிச்சு ஓடி வந்துடுறான். சொன்னபடி ராமன் பாணம் எய்யவில்லை. ஓடி வந்த சுக்ரீவனுக்கு உடம்புலையும் வலி, மனசுலையும் வலி, அவமானம். பூமியை பார்த்துட்டே ராமன்கிட்ட கேட்குறான், ராமா நீ சொன்னபடி ஏன் வாலியை அடிக்கலை? நீ சொன்னதுனால தானே வாலியை நான் வந்து கூப்பிட்டேன் போருக்கு. இப்போ பாரு எவ்வளோ எனக்கு அவமானம் ஆயிடுது அப்படின்னு. உடனே ஸ்ரீ ராமபிரான் வந்து வாலிக்கு சொல்வதாக வால்மீகி ஸ்லோகம், சுக்ரீவ ஸ்ரீயதாம் தாத குரோதஸ்ய விபனீயதாம் காரணம் ஏன பானேஸ்யம் ந மயாச விசர்ஜிதः அலங்காரேண வேஷேன பிரமாணேன கதேன ச துவம் ச சுக்ரீவ வாலீ ச சத்ரௌஸ்த பரஸ்பரம் ஸ்வரேண வர்ச்சசா சைவ பிரேஷேதேன ச வானர விக்ரமேண ச வாக்கியஸ்ய வியக்தம் வாம் லோபலக்ஷயே ததோஸ்கம் ரூபசாத்ருஷ்யாத் மோகிதோ வானரோத்தம நோத்ருஷ்யாமி மகாவேகம் சரம் சத்ரு நிபர்ஹனம் அப்படிங்கிறார். நீயும் சுக்ரீவா நீயும் வாலியும் பார்க்கும்போது ஒப்பனையில் பார்க்குற அந்த ஒப்பனை, வடிவ அமைப்பு, உயரம், நடை, குரல், தேஜஸ், பார்வை, பராக்கிரமம் ரெண்டுத்துலேயுமே ஒத்து இருக்கிறீர்கள். அவர் ரெண்டு பேரும் இரட்டை பிறவிகள், ட்வின்ஸ். நீயும் வாலியும் ஒத்தர் ஒத்தர் அப்படி அப்படி இருக்கா, நீ வாலியும் ஒத்தர் ஒத்தர் இப்படி ஒத்து இருக்கிறதுனால யார் வாலி யார் சுக்ரீவன் அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த சந்தேகத்தில் நான் வந்து பானத்தை விட்டுருந்தேன்னா அது ஒன் உயிருக்கு ஆபத்தாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் கம்முன்னு இருந்தேன் அப்படிங்கிறார். இது ஒரு வெளிப்படையான ஒரு ஒரு இதுக்கு ஒரு பொருத்தம் இருக்கான்னு பார்க்கலாம், ஆழ்ந்து கவனிக்கணும். இதில் ராமபிரான் சுக்ரீவனுக்கும் வாலிக்கும் உள்ள வேற்றுமையை வந்து உண்மையில உணர இயலாதா, இல்லை உணர இல்லையா, உணரவில்லையா? இது கேட்கணும். உணர இயலாதா, உணர அவரால் அவர் உணரவில்லையா அப்படின்னு பார்க்கணும். அல்பம் கூட அடிப்பட்டவன் சுக்ரீவன், அடிக்கிறவன் வாலி அப்படின்னு தெரியும் நமக்கு. என்னால் தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னு ராமபிரான் சொல்றானே, இது பொருந்துமா அப்படின்னு பார்த்தா இது ஆச்சாரியன்களுடைய வியாக்கியானத்தைப்படி பார்க்கணும். முதல்ல ஒரு சேத்தனன் பார்த்து, நீ என்கிட்ட அன்பா இருக்க, என்கிட்ட எவ்வளோ அன்பா இருக்கிறியோ அதே மாதிரி என்னுடைய பாகவத்துமர்கிட்டையும் அன்பா இருக்கணும். அவ என்கிட்ட மாத்திரம் அன்பா இருந்து அவகிட்ட அபராதமா இருந்தா அந்த அழிவு உனக்கு மாத்திரம் இல்லை, உன்னோடு சேர்ந்து இந்த எல்லா பிரபஞ்சமும் அழிஞ்சிரும் அப்படின்னு ராமபிரான் சொல்றதாக ஒரு வாக்கியம் உண்டு. யா பிரீத்தி மயி சம்ருத்வா மத்பேக்தேஷு சதாஸ்துதே அவமான கிரியா தேஷாம் சம்ஹரத் யகிலம் ஜகத் அப்படிங்கிறார் அவர். என்கிட்ட நீ அன்பா இருந்துட்டு என்னுடைய, ஏன் இப்படி சொல்றார் அப்படின்னாக்கா, இந்த சுக்ரீவனுடைய இதை பார்த்தாக்கா சுக்ரீவன் ராமன் ராமன் கிட்ட ரொம்ப அன்புடையவன், அது ரொம்ப நிஜம்தான். ஆனா லக்ஷ்மணன் கிட்ட எப்படி அன்பு காட்டினா அப்படின்னு பார்க்கணும். ராமபிரானும் சுக்ரீவனும் அக்னி சாட்சியா வந்து தோழமை கொண்ட அப்புறம் நிறைய தடவை ரெண்டு பேரும் தன்னுடைய குறைய சொல்றான். சுக்ரீவன் ராமன் கிட்ட சொல்லி அழறான். எப்போ ஒரு இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன்லையும் லக்ஷ்மணனை ஒரு பொருட்டாவே மதிக்கிறதில்ல, அவனுக்கு ஆச்சனமும் கொடுக்கறதில்ல, உபச்சாரமும் பண்றதில்ல, எதுவுமே பண்றது அந்த டிஸ்கஷன்ல அவனை வந்து ஒரு பொருட்டாவே அவன் பண்றதில்லை. இது ஒரு அப அபராதம், சுக்ரீவன் பண்ண அபராதம் இது. இந்த அபராதத்தை பார்த்த ராமன், இவன் என்கிட்ட அன்பா இருக்கான், ஆனா என்னுடைய பாகவதோத்தமனான லக்ஷ்மணன் கிட்ட அபராதப்படுறான் அப்படின்னு தெரிஞ்சதுனால முதல் போர்ல வந்து வாலியை கொல்றதுக்கு ராமபிரானுடைய திருவள்ளம் இசையலை. இதை எப்படி சரி பண்றார் பாருங்க ஸ்ரீராமனானவன். சுக்ரீவன் வந்த உடனே இவன் அபராதம் பண்ணது லக்ஷ்மணன் கிட்ட. உடனே லக்ஷ்மணனை பார்த்து, லக்ஷ்மணா, கஜபுஷ்பி மாலையை வந்து தொடுத்து அந்த மாலையை வந்து சுக்ரீவன் கழுத்துல போடு அப்படிங்கிறார். யார்கிட்ட சொல்றான்? லக்ஷ்மணன் கிட்ட சொல்றார். தானே பண்ணிருக்க முடியும் அதை. இவர் தான் சொல்றார் உன்னையும் வாலியும் யாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு. ஆனா யாரை செய்ய வைக்கிறார் அப்படின்னா லக்ஷ்மணன் கிட்ட. லக்ஷ்மணன் கிட்ட சொல்லி கஜபுஷ்பி மாலையை கழுத்துல போடு அப்படின்னு கழுத்துல போட்டப்புறம் போய் திருப்பி ரெண்டாவது போர்ல வந்து வாலியை கொன்று அவனுக்கு சுக்ரீவனுக்கு அவனுடைய கோரின பலனை கொடுக்கிறார் அப்படின்னு. இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, பகவான் கிட்ட மாத்திரம் நம்ம வந்து பிரீத்தியா இருந்து பகவானை பிரீத்தி பண்ணி அவளுடைய பாகவதத்துவம் அவர்கள்ட்ட அபராதம் பண்ணா பகவான் பொறுக்க மாட்டான். ஒரு கோயிலுக்கே போகும்போது பட்டாச்சாரியார் வந்து தீர்த்தம் கொடுக்க சாதிக்கிறார், நமக்கு புஷ்பம் சாதிக்கிறார், துளசி சாதிக்கிறார். அப்போ சில விஷயங்கள் சொல்லும்போது அவர்கிட்ட கோபத்தை நம்ம காண்போனா பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்காது. ஒரு வைதிக காரியம் பண்ற ஒரு பிரகஸ்பதியை வந்து காக்க காக்க வைக்கிறது, அவர் தட்சணை வாங்கிட்டு தான் இந்த விஷயத்தை பண்றா அப்படின்னு மனசுல நினைக்கிறது, இதெல்லாம் வந்து பெரிய அபராதங்கள். தெரியாமே இந்த அபராதங்கள்லாம் நம்ம பண்றோம். கோவிலில் போகும்போது பட்டாச்சாரியார் இருந்தால் தான் அந்த சன்னதிக்குள்ளேயே போகணும். அவர்கிட்ட எந்த விதமான ஒரு பொறுமை பொறுமை காக்கணும். அவர்கிட்ட அவர் வந்து பகவானுக்கு உகந்தவர். அதனால அவருக்கு கொடுக்குற தட்சணை என்னமோ நம்ம வந்து பெரிய மனசு பண்ணி அவருக்கு தட்சணை கொடுத்ததா நம்ம நினைச்சோம்னா அது ஒரு பெரிய அபராதம். இப்படி தெரியாத விஷயங்கள் அபராதம் பண்ணா ராமன் கிட்ட எப்படி சுக்ரீவன் முதல் தடவை அந்த ஒரு சிக்ஷை அவனுக்கு கிடைச்சதோ அதே மாதிரி நம்ம பாகவதோத்தமர்கள், வைஷ்ணவ அடியார்கள் இவா கிட்டலாம் அபராதம் பண்ணக்கூடாது அப்படின்றத ஒரு அழகான சூக்ஷ்மத்தை வந்து இந்த ராமாயணத்துல இந்த வால்மீகி சொல்லியிருக்கார்.